நீ சரி, பரவாயில்ல. ஸ்கூலுக்கு போய் என்னம்மா பண்ணுவ?
இந்த பேக்கில் புக்கு நிறைய நோட் வச்சிருக்கியா?
ஏபிசிடி படிப்பேன்னு சொல்லணும்.
ஸ்கூலுக்கு போய் என்ன செய்வ?
தண்ணி தூணி தண்ணி, இந்த தண்ணியா நான் குடிப்பேன்.
படிப்பேன் சொல்லணும். படிப்பேன்.
ஏபிசிடி படிப்பேன், அவள்
படிப்பேன்.
ஆ.
களிமா சொல்லுவேன்.
அவே கை மாட்டேன்.
ம், ஏபிசிடி படிப்பேன்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
எல்லாமே சொல்லுவேன்.
எல்லாமே சொல்லுவியா? ஜானி ஜானி எஸ் பாப்பா பாடு. ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாடு.
இதெல்லாம்
ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாடு. பாடி காமியே, மிஸ்ஸு கேட்பாங்க. ஒரு வாட்டி அம்மாவுக்கு பாடி காமி. ரிங்கா ரிங்கா ரோசஸ் அந்த பாட்டு பாடு. பாடுமா, நல்ல பிள்ளைல. மிஸ்ஸு கேட்பாங்க.
டீச்சரு பாடுனா அடிச்சா.
அடிக்க மாட்டாங்க. பாட்டு பாடினா அடிக்க மாட்டாங்க. ரைம்ஸ் பாடணும்.
சொல்லுங்க.
பாடாட்டி தான் டீச்சர் அடிப்பாங்க. பாடு.
மைமனை நான் சொல்லிடுவேன்.
என்ன சொல்லுவ?
இப்ப அடிப்பாங்கன்னு.
மிஸ் அடிப்பாங்கடா. சரி சொல்லு, பாட்டு பாடு சீக்கிரம்.
பிஸ்மில்லா.
ஏபிசிடி சொல்லு.
சொல்லலுமா?
சுடுதா? ஆறிரும், வச்சுக்க. இப்ப சொல்லு, நீ ஏபிசிடி சொல்லு.
A B C D E F G.
HIJK அப்படி பாடு. எல்லாமே பாடணும்ல. தெரியாதா உனக்கு?
எல்லாமே பாடிட்டேனே.
எங்க பாடின? ஏபிசிடி தானே பாடின. பாடுமா, நல்ல பிள்ளைல. ரிங்கா ரிங்கா ரோசஸ் பாடு. ரிங்கா ரிங்கா ரோசஸ்
இங்க இங்க ஓஃப்
பாக்கெட் ஃபுல்லா பைசஸ்.
பாட்டுக்குள்ள பாசி.
அஸ்ஸா பாடு. அஸ்ஸா பாடு.
அம்மா.